Are you Mister Eseki Pandian?
Yeah, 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 yeah.
Yeah, yeah, yeah.
What's your problem?
Uh, my arm is dislocated, that's why I came here.
Uh, we'll solve it, no problem.
Yeah, yeah.
Sit, sit.
Uh, thank you.
You're coming from?
I'm from England.
ஏய், இங்கிலாந்தா? எங்க கட்ட பொம்பளை தூக்குல போட்ட பாத்தியா நீ? தூக்குல போட்டதும் இல்லாம இங்க இருந்த பண்ட மாத்திரம் நகரத்தெல்லாம் கொண்டு உங்க ஊர்ல வச்சுக்கிட்டு என்ன தைரியம் இருந்தா இந்தியாவுக்கு என்ன வச்சு குடிக்க வருவீடா நீங்க? அண்ணே, இது ஐம்பது வருஷத்துக்கு பகை, நீ தலையிடாத. வெட்ட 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 வெட்ட.
டேய்,
ஓகே,
வந்தது யாரா இருந்தாலும் வரவேற்கிறதா நம்ம பண்பாடு. அதுலதான் தமிழன் தலை நிமிர்ந்து நிக்கிறான்.
இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காக கட்டுப்பட்டு உட்காரு. தமிழ் தாய் உங்களை காப்பாத்திட்டானா?
என்ன டே? Do you like our India?
Yes, I like very much.
What all places you have seen in India?
Uh, Madras, uh, Trivandrum, uh, Tiruchirappalli, Madurai, and Udumalpet.
Uh-huh. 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 Ah. Ah. Do you like your Indian food?
Yes, the dishes are fantastic. I like it very much.
<laughs> Loose, loose, loose. Relax, relax, relax. Just shake your hand like this. How you feel now?
Oh, miraculous. My pain is gone.
Yes, just lift up your hand.
Uh, very good, very good.
Yeah, yeah, very good.
Thank you. Thank you. Thank you very much.
Anna, brother, முட்டை புரோட்டாவும் கொத்துக்கறி ரெடி. ஓடியா ஓடியா ஓடியா.
எங்கடா உட்காந்து சாப்பிட போற? நேசமணியா உட்காந்து சாப்பிட இடம் இது. கண்ணுல ஒத்திக்க ஒரு இடத்துல கண்டதை வைக்கிறேன். என்ன ஒரு வீட்டுக்கு தான் டிஃபன் வாங்கிட்டு வர எங்க இருக்கிற வந்த?
இந்த கோயிலுக்குள்ள நுழைஞ்சேன்னா எப்ப வெளியே வருவேன்னு உனக்கே தெரியாது. உனக்காக ஒரு மனுஷன் எவன் இருந்தா அங்க காத்துக்கிட்டு இருப்பான். பசி தாங்க முடியல, அதான் இங்க வந்தேன்.
சரி வா.
ஐயோ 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 ஐயோ, என்ன அழகான கட்டிலு, அப்படியே படுத்து தூங்க.
என்ன நினைக்கிற?
என்ன என்ன பேசாம இந்த வீட்டை நினைவு சின்னம் ஆக்கிருவேன். டிக்கெட் போட்டு பணம் சம்பாதிக்கலாம்ல.
உத கேட்கற உனக்கு இப்ப?
இல்லனே, இந்த வீட்டுக்கு சொந்தக்காரங்க மலேசியாவில இருக்காங்க. நீ ஏன் புதையில பூதம் காத்த மாதிரி காக்குற? குற்றாலத்துல எத்தனை பேர் முதலாளிக்கு தெரியாம வீட்டை வாடகைக்கு விட்டு பொல போட்டுக்கிட்டு இருக்கான். நீ அதை செய்ய மாட்ட. சரி, இந்த வீட்டுல ஒரு போசனையாவது எனக்கு ஒதுக்கி குத்தினா நான் பிக்கப் பண்ணி போய்கிட்டு இருப்பேன்ல. நீயும் பழைக்க மாட்ட, என்னையும் பழைக்க விட மாட்ட. கடைசி வரைக்கும் என்ன கிண்ணம் தான்.
டேய், எங்க அப்பாவை நம்பி இந்த வீட்டை ஒப்படைச்சாங்க. எங்க அப்பாவுக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் பாதுகாத்து எங்க அப்பா வேற காப்பாத்த வேண்டியது என் பொறுப்பு. புரியுதா?
அது சரிண்ணே, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது. நான் ஓகே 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 ஓகே.
டேய்,
என் புருஷன் யாரோ ஒரு பொண்ணை காப்பாத்த போய் கை உடைச்சிட்டு வந்து நிக்கிறாரு. கொஞ்சம் சுளுக்கு எடுத்து விடுங்கண்ணே.
என்ன இது பொம்பளை காப்பாத்துற முகர மாதிரியா தெரியுது?
அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. இது யாரோ புடிச்சு வளைச்சு விட்ட மாதிரில இருக்கு. ஒழுங்கா என்ன நடந்துன்னு உண்மையை சொல்லு, நான் எடுத்து வரேன்.
அண்ணே, பொம்பளைய காப்பாத்த போய் தானே இப்படி ஆச்சு.
இவன் எப்படி எல்லாம் கேட்டா சொல்ல மாட்டான். இவனை என்கிட்ட விடுங்க, ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்.
நான் தான் கையை திருகி விட்டேன்.
சும்மா போயிட்டு இருந்தேன், என்கிட்ட வம்பு பண்ணா, அதனால திருகி விட்டேன். அட பாவி, பொய்யா சொன்ன, வீட்டுக்கு வா, இன்னொரு கையை உடைச்சிடுறேன்.
ஏயா, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் இப்படிலாம் பண்ணலாமாயா?
தெரியாம செஞ்சுட்டேனே, இனிமே பண்ண மாட்டேனே.
இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் மன்னிக்காத. ஏயா, ஒரு பொம்பளை கிட்ட குறி கேக்குறதுன்னா எப்படியா கேக்குறது? இப்படியா?
யாத்தடி, இந்த இடம் நமக்கு சரிப்பட்டு வராதுப்பா. ஏண்டா வெள்ளையம்மா கிட்டயே உன் வேலையை காட்டுறியா நீ? என்னது இது?
நான் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
அண்ணே, ஒரு நோயாளியை காப்பாத்துறது டாக்டரோட கடமை. இந்த சுருக்கு பிடிச்சவனை காப்பாத்துறது உன்னோட கடமை. நீ ஒரு பொம்பளைக்காக கடமை தவறுன நான் உசுரோட இருக்க மாட்டேன்.
சரியா இருக்கும்.
ஆமாடா, வாண்ணே பாரு.
சத்தியமா இனிமே எந்த பொண்ணையும் போய் டச் பண்ண மாட்டீல்ல?
சத்தியமா பண்ண மாட்டேனே. மாட்டேன்.
அப்ப நான் சொல்ற மாதிரி சொல்லு. மதுரை மீனாட்சி அம்மா சத்தியமா நான் எந்த பொண்ணுகிட்டையும் வாலாட்ட மாட்டேன்.
மருத மீனாட்சி மேல சத்தியமா இனிமே எந்த பொண்ணுகிட்டே வாலாட்ட மாட்டேன்.
இது சத்தியம் தலையில அடிச்சுக்க.
இது சத்தியம்.
நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் அவனுக்கு சுளுக்கு எடுத்து விட போறியா? உங்க ரெண்டு பேருக்கும் இந்த வெள்ளையம்மா யாருன்னு காமிக்கிறையா?
காமி காமி.
யாரையா வீட்டுக்குள்ள மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வாங்கயா, வெளியே வாங்க.
அண்ணா, அப்ப நீ தானே?
இங்க பாரு வெள்ளையம்மா, ஆம்பளைங்க தனியா இருக்கிற வீட்டுல இந்த மாவன் கலாட்டா பண்ணது நல்லா இல்ல சொல்லிவிட்டாமா.
ஆமா,
உங்க ரெண்டு பேரையும் ஒரு வழி பண்ணாம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
என்ன பண்ண போற? என்ன பண்ணிட முடியும்?
இப்ப பாரு. ஓம் ரீம் கிரீம் ஜிம் ஜம் சக்க சக்கா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா ஜக்கம்மா.
அட
என்ன என்ன எலுமிச்சம்பலா? என்ன என்ன இப்ப நான் பயப்படுறேன் இப்ப?
ஆமாமா,
என்ன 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 பாத்துலாம் பாத்துலாம்.
என்னம்மா
இல்லடா
அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே. நீ இருந்து எல்லாம் பாத்துட்டு வேணா போற.
ஜக்கம்மா வெள்ளையம்மா, இப்ப எதுவா இருந்தாலும் நாளை காலைல வந்து பேசிக்கலாமா. எனக்கு மந்திரமாயம்லாம் தெரியும், ஆனா நான் எடுத்து விட்டேன்னு வச்சுக்க அக்கம் பக்கம் போனா தப்பா போயிடுறேன். அதனால நீ இப்ப போயிரு, அவ்வளவுதான்.
நீ போறியா இல்ல நாங்க ரெண்டு பேரும் போவோம்?
ஜக்கம்மா உங்களை போக விட மாட்டா. ஓங்கார காளி ஆங்கார காளி காத்தேரி ஓட்டேரி பிடாரி அம்மா தாயே. ஓம் ரீம் cream gym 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 gym.
கடக்கல்ல பாக்காத ஆத்தா டென்ஷன் ஆயிருவா.
ஆ பாக்கடா
அப்ப ஓகே. ஆத்தா டென்ஷன் ஆயிட்டா.
காளியாத்தா மாரியாத்தா கண்ணாத்தா வேலைய காட்டு வேலாத்தா.
பாக்காதன்னு சொன்னது கேட்டியா? அம்மா பொறுமை பொறுமை அமைதி. என்ன
பயப்படாத.
விடியறதுக்குள்ள அந்த பழம் கருகும், உங்க கை கால்லாம் வெட்டி வெட்டி இழுக்கும்.
தூக்கி எறிஞ்சிட்டா
ஐயோ,
அதை தொட்டீங்கன்னா உங்க மூக்குலையும் வாயிலையும் ரத்தம் கக்குவீங்க.
எனக்கு தெரியுதுண்ணே. ஆனா என் உசிரி எனக்கு ரொம்ப முக்கியம். இது வரைக்கும் நல்ல உள்ளது எதையுமே அனுபவிக்கல. எதா இருந்தாலும் பேசி ஒரு முடிவுக்கு வரும்னே.
இப்ப தெரியுதா? இந்த மாதிரி விஷயத்துல நான் பயப்பட மாட்டேன்.
கரெக்ட்.
உள்ள எடுத்து வா, ஜூஸ் போட்டு சாப்பிடலாம்.
ஏன் நீ எடுத்துட்டு போறது? நடு வாசல்ல வச்சுட்டு போயிட்டாளுங்களே. என்ன இந்த வெள்ளையம்மா இருக்காளே, அவளுக்கு குறி சொல்றது சைடு பிசினஸ் தான். ஆனா மந்திரமாயம் பண்றதுதான் மெயின் பிசினஸ் தான்.
என்ன இருந்தாலும் ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணவனுக்கு போய் நம்ம சுருக்கிறது விடலாமாடா? விடலாமா? நான் எவ்வளவு சொன்னல வேண்டான்னு. நீ என்ன தருவ? தொழில் தருமா அந்த தருமம் சொன்னீங்கல்ல? இப்ப அவன் சுருக்கிறவன் போயிட்டான். இப்ப அவன் எலுமிச்சம் தேடி போனா சொல்டா. இன்னும் எவன் பேச்சையும் கேட்க கூடாது.
ஆமா ஆமா, இங்கேயும் அப்படித்தான்.
நம்ம சுய புத்தியோட போயிட வேண்டியதுதான்.
அண்ணே, ஆஹா, மூணாம் ஜாமத்துல எந்திரிச்சு மூணு மூச்சா தண்டால எடுத்துக்கிட்டு இருக்க ஒரே அண்ணி தான்.
உடல் பயிற்சி ரொம்ப அவசியம்டா.
கேள்விப்பட்டிருக்கேன். நாலஞ்சு வருஷமா நானும் உன் கூடயே தான் இருக்கேன். நீ ஒரு நாள் கூட தண்டால எடுத்து நான் பார்த்ததே இல்லையே.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேசுன
ஓகே.
அப்பாடா, கருகவே இல்லை.
இல்லையே, ஏதோ சைட்ல கருகண மாதிரி இருக்கு.
நீ எதுக்குடா வந்த?
அண்ணே, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. எது நடந்தாலும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே நடக்கட்டுமே.
குப்பு கருகவே இல்லடா.
அப்பு கருகலையா?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
எங்க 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 பாப்போம்.
சொல்லிட்டாமா?
கறி இருக்கின்றல்ல,
வா வா, ஒழுங்கா பாரா, ஒழுங்கா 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 பாரு, ஒழுங்கா பாரு, பாரு.
உனக்கு தான் தெரியல. ஐயோ, என் பக்கம் கரு கரு கருன்னு கறி இருக்கே. நல்லா உத்து பாரு.
நான் எங்க உத்து பாக்குறது?
யோ,
அண்ணே, எலும்பு சம்பளம் பேசுதுண்ணே.
பழம் எந்த காலத்துல பேச்சு?
அம்மா அம்மா,
யோ பேசுறது இந்த வெள்ளையம்மாயா?
நீயா நீயா நீயா?
நான்தா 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 நான்தா. எப்படி?
ஏய், ஒரு பொண்ணு நம்மள ராத்திரி பூரா தூங்கணும் பண்ணிவிட்டால அவங்க ஏதாவது பண்ணணுமே.
என்ன ம் நீ பண்ணணும்னு நினைக்கிற, நான் பண்ணிட்டேன்.
என்னடா இது?
வெள்ளையம்மா டிவி சுட்டியோட பிரேக் கம்பி.
அட பாவி, ஒரு பொண்ணோட வாழ்க்கையோட விளையாடிட்டியே.
என்ன நீ அதையும் சொல்ற இதையும் சொல்ற, உன்னை நம்பவே முடியலப்பா.
டேய்,
ஓகே,
பிரேக் பிடிக்கல. ஐயோ பிரேக், ஐயோ பிரேக் பிடிக்கலையே.
பாத்து வாமா.
என்ன வெள்ளையம்மா, போகும்போது கட்டி வச்ச மல்லிகை முட்டு மாதிரி போன, இப்ப இப்படி உருந்து போய் வந்து நிக்கிற?
ஐயோ, எந்த பாவி பையன் பிரேக் வயிறு புடுங்குறானோ அவன் கண்ண பாம்பு புடுங்க. ஐயோ,
வண்டி மரத்துல மோதி விழுந்துட்டாப்பா.
பாவம் எலும்பு சம்பளம் ரிவர்ஸ்ல ஒர்க் அவுட் ஆயிடுச்சு போல் இருக்கு.
டேய்,
ஓகே,
என் நிலைமையை பாத்தீங்களா? தெருவுல போறது வருதுங்களா என்ன கேலி பண்ணுது.
சரி இடத்த காட்டுமா, எங்க அடிபட்டுச்சுன்னு சொல்ல நான் பாக்குறேன்.
நான் சொல்ல மாட்டேன், நீயே பாத்துக்கோ.
நீ சொல்ல போய் எங்க போய் கை வைக்கிறதுனா? எங்கயா?
இல்ல
இங்க இங்கயா? நீ சொல்லாத, அப்படியே ஆஸ்பத்திரி அள்ளிட்டு போங்க, வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
இல்ல
வா.
ஏண்டி கழுத்தை காட்டாம தாலி எப்படி கட்டுறது? உடம்ப காட்டாம வைத்தியம் எப்படி பாக்குறது?
ஏன் காட்டுறத பார்க்க முடியும்?
சரி சொல்றேன்.
கொன்னுடுவேன் படவரஸ்க.
ஏண்டா அழுவ?
ஆளுங்க இல்லண்ணே, ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன்.
எதுக்குடா
நீ சுளுக்கு எடுக்கிறத பார்த்துட்டு அதான் வருது.
இது மாதிரி எவ்வளவோ சுழுக்கு நம்ம எடுத்திருக்கோம்.
ஆமா ஆமா.
வா போலாம்.
அண்ணே இளநீ கொடுங்கண்ணே.
தரேன், இந்தாங்க.
ராஸ்கல், ரெண்டு இளநிய கொடுத்து எங்க ஃப்ரெண்ட்ஷிப்ப பிரிக்கவா பாக்குற? ஒன் பை டூ போடுற வெண்ண.
அறிவு இருக்காயா உனக்கு?
என்ன
டீ காப்பியா இருந்தா ஒன் பை டூ போடலாம், இளநீ எப்படியா ஒன் பை டூ போடுறது?
ஏண்டா ஒன் பை டூ தெரியாது? இங்க பாரு, இதான் ஒன் பை டூ. அது நீயே வச்சுக்க. கேட்டுக்கடா, இந்த இளநீ மட்டும் இல்ல, எங்களை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. இஞ்சி தானே குரங்க. நண்பா வா.
மாசோப்பியா?
என்னண்ணே வயசாகிட்டே போகுது, கல்யாணம் காட்சி பண்ண வேணாமா?
பண்ணி தொலைய வேண்டியதானே, அதே ஏன் கேக்குற?
எனக்கு இல்லப்பா, உனக்கு தான் கல்யாணம் காட்சி பண்ண சொல்றேன்.
என்ன சொல்றியா? அட போடா, இந்த காலத்துல எந்த பொம்பளை நம்ப முடியுது? பாக்கெட்ல பணம் இருந்தா ஃபாலோ பண்றாளுங்க, பணம் இல்லைன்னா ரிவர்ஸ் ஆயிராளுங்க. கல்யாணமாவது காட்சியாகுது.
அப்ப காலம் பூரா விஸ்வாமித்திர மாதிரி இருக்கிற பிளான் பண்ணிட்டியா?
விஸ்வாமித்திரர் கூட மேலகாட்ட ஸ்லிப் ஆயிட்டாரா? ஆனா இந்த குப்புசாமி எந்த பொண்ணை பார்த்தாலும் சிலிப்பு ஆகவே.
அழகு லேலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
Excuse me.
S.
ஐயோ கடவுளே கடவுளே, கருப்பு முடி, வெள்ளை ரிப்பனு, சிகப்பு கவுனு, ரோசு தோலு.
இப்படி எல்லாம் வர்ணிக்கிறீங்க, ஆனா பொம்பளைகளை மட்டும் திட்டுறீங்க.
எப்ப
நீங்க டீ கடையில பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
அது உங்களை திட்டல, எனக்கு பிடிக்காத பொண்ணுங்களை மட்டும் திட்டினேன். இப்படி ஒரு பிகரை பிடிக்கலன்னு எந்த மடையனாச்சும் சொல்லுவானா?
என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
என்னென்னமோ நினைக்கிறேன், அதை எப்படி என் வாயால இப்ப சொல்ல முடியும்? ஆமா, நீங்க என்ன பத்தி என்ன நினைக்கிறீங்க?
I love you.
அதேதான் அதேதான். ஏ குப்புசாமி, ஒரு செகண்ட்ல பிக்கப் ஆயிடுச்சா, புகுந்து விளையாடிட்டு.
குப்புசாமி யார் அந்த பையன்?
பையன் இல்ல, நான் தான், நானே தான்.
கருப்பா இருந்தாலும் கட்டி கொழுப்பு.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதே மாதிரி உங்களை தொடவா? ஏன் ஓடி வந்து தொடவா? ஆக நல்ல மூமெண்ட்ஸ். நிப்பாட்டு நிப்பாட்டுங்களா? ஏண்டா உங்களுக்கு அறிவு இல்ல? செத்து போனால பாடல் வச்சுவிட்டு இப்படி கொட்டடிச்சு ஆடிட்டு வரீங்களே, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அந்த ஆள் செத்தது என்ன அப்படி சந்தோஷம்? நல்ல அமைதியா அடக்கமா ஆர்ப்பாட்டம் இல்லாம கொண்டு அடக்கம் பண்ணுங்க. எப்படி? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்ப எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
அப்படின்னா நீங்களே அவங்களோட சேர்ந்து ஆடுங்க.
நானா? நீ என்ன பண்ணீங்க?
நீங்க ஆடுனா தான் I like you, இல்லன்னா ஐ ஹேட் you two.
ஐயோ, இப்பதான் ஒர்க் அவுட் ஆனா அதுக்குள்ள பிடிக்கிறோம் உங்களுக்கு. நான் ஆடணும் அவ்வளவுதானே? அடிங்கப்பா. என்ன பார்ட்டி மகா மட்டமான கராக்கியா இருக்கு உங்களுக்கு.
ஆடு.
நானா ஆடுறேன்.
பாட்டி சோத்த போட்டு வச்சு நீ வாட்டில போயிட்டா மீன் குழம்பு வாசம் மூக்க தொலைக்குது.
சீக்கிரம் வாத்தா.
அட ஏன்டா இப்படி பறக்குறீங்க? இதோ ஆடிச்சு வந்துகிட்டே இருக்கேன்.
அப்பா வந்துருச்சுடா.
அண்ணா, எதுக்கு எல்லா சாமியும் சேர்த்து ஒரே கும்பிடா கும்பிட்டுக்க?
எதுக்குடா?
இல்ல கிழவி கை நடுக்கத்துல உப்பு புளி உரப்பு எல்லாத்தையும் மொத்தமா போட்டு சோழியா முடிச்சிட போகுது.
ஏய், கையும் காலும் கின்னு இருக்கு, அதுக்கு ஏன் அணுங்க போகுது?
எப்படியோ உங்க அண்ணுக்கு நல்லா தெரிஞ்சா செத்தான். ஊத்து கிழவி. ஓகே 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 ஊத்து.
கழுவே, நான் எவ்வளவோ மீன் குழம்பு சாப்பிட்டு இருக்கேன், சூப்பர். சாப்பிட்டவே இல்லை இந்த மாதிரி. இந்த குழம்பு வச்ச கைக்கு தங்க காப்பு போடணும்.
ஆமா, போடுற கீட்டுரு போறீங்க.
ஏ கிழவி, யார பார்த்து என்ன வார்த்தை சொல்ற நீ?
ஆட சும்மா இருடா. ஆம்பளைங்களை பத்தி தெரியாதா? ருசி இருக்கிற வரைக்கும் பாராட்டுவீங்க, ருசி கெட்டு போச்சுன்னா போடி வக்கத்தை சிரிக்கின்னு விரட்டுவீங்க. எங்களுக்கு தெரியாதாக்கும்?
எது எது என்ன இந்த கிழவி என்ன வார்த்தை சொல்றான்னு காதுல விழலையா?
குழம்பு சூப்பரா. இந்த ஐர மீனை அப்படி உசுரோட அப்படி அடிச்சிரு கிழவி. சாப்பிடு, சூப்பர், சாப்பிடு.
உசுரோட பிடிச்சி அடிச்சிருக்காங்களா? ஏ கிழவி, நல்லா கேட்டுக்க. கொடுத்த வாக்குறுதி தவற மாட்டாரு எங்க அண்ணன். பில்லுக்கு அர்ஜுனு, சொல்லுக்கு எங்க அண்ணன். மண்ணை குழைச்சி சோத்துல அப்புறம் மாதிரி சோத்த குழைச்சு அப்புறம் பாக்குறியா? சோத்துக்காக லோ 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 அலையிற பார்ட்டி நினைக்கிறேன். இல்ல கேவல கால தங்க காப்பு போட மாட்டாரா அவரு? பாக்குறியா பாக்குறியாங்கிற
ஏய், என்னடாச்சுங்க?
என்ன ஆச்சா? கிழவி என்ன வார்த்தை சொல்ல பாத்தியானே?
என்ன
தங்க காப்பு போட உனக்கு வாக்கு இல்லையா?
இப்ப நான் சொன்னேன்
நம்ம யாரு? நம்ம கௌரவம் என்ன?
வெறும் பையன் வச்சுக்கிட்டானே? சும்மா சொல்லிட்டு போவாங்க நாங்க.
அதானே என்ன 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 போட்டு அடிக்கிற நீ?
சொல்ல வேண்டியதுடா. பாரு, இவ என்ன என்ன பாரு, நீ முதல்ல சொல்லியிருந்தா காப்பு கொடுத்து போட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டு இருந்திருப்பேன்.
அது அப்படி நீங்க
இப்ப என்ன பண்ற பாரு.
ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம் என்ன தெரியும்? ஓ ரோசம் ஓ ரோசம்.
மாத்திரை விளையாட்டு விளையாடலாமா? முத மாமா போடுவேன், அப்புறம் நீ போடணும்.
சீக்கிரம் போடுற மாமா.
புடிச்சுக்கோ.
புடிச்சிட்டா. இப்ப நான் போடுறேன்.
போடு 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 போடு. பைத்தியமா இருந்தாலும் பேர் சூப்பரா இருக்கு, சொத்து வேற அதிகமா இருக்கு. மாத்திரை விளையாட்டு காமிச்சு மட்டைக்கிற வேண்டியதான். நான் போடுறேன்.
நானும் மாத்திரை விளையாட்டுக்கு வரட்டா?
டேய், போ, இந்த விளையாட்டுல சேர்க்க மாட்டேன்.
நீ வாடா.
ஐயா, அவன் சின்ன பையன், இந்த விளையாட்டுல தெரியாது.
நீ போ, அவன் தான் நல்லா விளையாடுவான். வா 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 வா.
ஐயோ,
அவ என் ஃப்ரெண்டு, ஆட்டத்துக்கு சேர்த்துக்கல.
ஐயோ,
ஐயா, குத்து குத்து.
இதுதான் இந்த பைத்தியம் கூட விளையாடக்கூடாதுங்கிறது. டேய், மாத்திரை வச்சிருக்கேடா, அப்ப தூக்கி போடுறா போடுறா.
ஆ வச்சிருக்கேன்டா.
வணக்கண்ணே.
மாலை யார் போட்டது?
உங்களுக்கு விஷயம் தெரியாதா? நேசமணி ஐயா பொண்ணு மலேசியால இருந்து குடும்பத்தோட வந்திருக்காங்க. அவங்க தான் போட்டு போனாங்க.
அண்ணா அண்ணா, பாத்தியா நண்பா, நேற்று வரைக்கும் நம்ம கூட இருந்தாரு, இன்னைக்கு அவங்க அக்கா குடும்பம் வந்தவங்க நம்மளை விட்டுட்டு ஓடுறாரு.
அதுதான் நண்பா பாசங்கிறது. அக்கா மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காரு, நாளைக்கு இவரை கட்டிக்கிற பொண்டாட்டி மேல எவ்வளவு பாசம் வச்சிருப்பாரு. உண்மையே நண்பா, இவரை கட்டிக்கிற போறவ கொடுத்து வச்சு.
ஏய் அப்ஸ், உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒரு விஷயம் நான் ஃபீல் பண்ணிக்கிறேன்.
ஏ குப்சாமி, நானும் ரொம்ப நாளா ஒண்ணு சொல்லணும்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தப்பா. இல்ல இல்ல, நீ
எனக்கு ஒரு காதலி
பாக்கலையே,
சொல்றேன், கொஞ்சம் கவனமா கேளு. அழகு அவன் நட கிண்ணம் நீ பேசலனா அவ ஆடுனா மயிலு ஆட டைட் அவுட் ஜீன்ஸ் போட்டான்.
வாயில எச்சு ஊறுதே.
நீ ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன்னு சொன்னியப்பா.
அப்படியே திரும்ப சூப்பர்னா சூப்பர், அப்படி ஒரு சூப்பர். நடந்தா யானை, நடக்காட்ட பூனை, அடக்கத்துல அமலா, அடங்காட்ட பமீலா, மௌனத்துல மனிஷா கொய்லாலா, மயக்கிறது இல்ல சுனாலி பந்திரே.
எம்மா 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 எம்மா, இந்த பாட்டு அவதாப்பா பாடுனா நீ சொல்லும் போதே எனக்கு டென்ஷன் ஆகுதே.
என்ன நண்பா,
அவளை பார்த்தே அவனு ராசா.
இங்கதாப்பா குளிக்க வரவா?
அவளும் இங்கதான் குளிக்க வருவாளா? ஏன் இங்கதானே குளிக்க வருவா?
நம்மளுக்குள்ள என்ன உத்துவ பத்தியா?
எல்லாம் கடவுளுடைய அமைப்புப்பா.
ஹேய்
ஹாய்
ஹேய்
ஹாய்
ஹேய் ஏய் ஏய் ஏய்
ஹாய் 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 ஏய், என்ன
நண்பா, அது யாருப்பா?
என்ன நண்பா, ஏன் ஆளை சேர்த்து அடிச்சுக்கிட்டு இருக்க நீ?
நீ கண்ணாடி போட்டு பாரு, அது ஏழு.
நீ கண்ணுல நல்லா விரல விட்டு தொடச்சிட்டு பாரு, அந்த ரோஸ் கலரு ஏன் ஆளுப்பா?
தம்பி, அது ஏழுப்பா.
டேய் அண்ணா, அது நம்ம ஆளுடா.
டேய், அது ஏழு.
டேய் நல்லது இல்ல உனக்கு.
சொன்னா கேளு.
என்ன பல்ல கடிச்சா?
டேய், ஏழா ஏழா.
ஏய் அல்ப மாமா, குப்ப மாமா, ரெண்டு பேரும் இங்க என்னடா பண்றீங்க?
இது டாவா?
ஆமாண்டா, சரியான லூசுங்க. உங்களை நான் எங்க எல்லாம் தேடிட்டு வரேன். மூணு பேரும் சேர்ந்து குளிக்கலாமா?
மூணு பேர் சேர்ந்து குளிக்கிறதா? என்னங்கடா அது?
ஆமாடா, அது லூசுடா.
லூசா? அம்மா, ஐயோ,
ஏய், லூசுன்னு தெரிஞ்சு நான் கல்யாணம் பண்ண போறேன், பேசாம ஒதுங்கிக்க.
லூசா இருந்தாலும் பரவாயில்ல, நான் மேரேஜ் பண்ணிக்கிறேன், நீ விலகிக்க.
டேய், என்ன சொல்ற? என்ன சொல்ற?
நீ என்ன சொல்ற?
ஐயா ஐயா, அடிச்சுக்கிறாங்க.
மவனே, விடுறதில்லடா.
உன்னை விட மாட்டேன்.
ஏய் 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 ஏய்
டேய் டேய் விடுங்கடா. ஏண்டா எந்த சக்தியால உங்களை பிரிக்க முடியாதா? ஒரு சாதாரண பைத்தியம் உங்களை பிரிச்சிருச்சு பாத்தீங்களாடா? டேய், ஒரு இளநில ரெண்டு ஸ்டாவா? இப்ப ரெண்டு இளநீ ரெண்டு ஸ்டா. குடி குடி. இப்ப குடிக்கல வெட்டுவேன்.
ஐயோ
நீ இந்த பக்கம் போ, போ அந்த பக்கம்.
போறவியா?
நீ போற அந்த பக்கம்.
போயிடுறேன். மாறி. டேய், ஏன்டா என் கால் அடிச்ச?
எறும்பு போச்சு அடிச்ச. ஏன் கால என்ன அடிச்ச?
ஈ பூச்சி அடிச்ச.
போட்டி அடியா?
டேய், இன்னொரு தடவை என் காலை தொட்ட உன் காலை உடைச்சிடுவேன்.
நீ என் காலை தொட்ட உன் காலை கடிச்சு போடுவேன்.
உன் காலை அடிச்சிடண்டா, என் காலை கடிச்சு பாரு.
இது யாரு கால்டா?
என் காலு
இது என் காலு.
ஏண்டா என் காலை அமைக்க வச்சு உங்களை கூப்பிட்டுனா நீங்களா வந்து ஆளுக்கு ஒரு காலை அமைக்கப்பட்டு அவன் இந்த காலை அடிச்சிருவாங்கிறா, நீ இந்த காலை கடிச்சிருவாங்கிற.
இல்ல
ஏண்டா நீங்க அடிக்கிறதுக்கும் கடிக்கிறதுக்கும் என் காலத்தை நான் கடிச்சது?
அப்ப என் காலை அடிப்பா, அவன் காலை கடிக்கப்படாதா? ஏய், நான் சொன்ன மாதிரி உள்ள மினி பாம்பு வச்சுட்டியா?
வச்சுட்டேனே. பாதி பாட்டு கேட்டுட்டு இருக்கும் போதே வெடிச்சிரும்.
Very good. அப்ப மண்டைக்குள்ள இருக்க பொருள் பூரா ஷிஃப்ட் ஆயிரும் சொல்லு.
ஆமாண்ணே.
கை குடு, நீ போய்கிட்டே இரு, நீ போய்கிட்டே இரு. டேய் அப்சாமி, இதோட நீ கலத்தா.
ஏன்டா இங்க வந்த?
ஏடா போய் தொலைடா, போய் தொலைடா போல. நண்பா,
எவ்வளவு பேச நீ?
என்ன அவன மாதிரி கத்துறான் அவனு? நண்பா, நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தப்பா, ஒரு நல்ல முடிவுக்கு வந்துட்டேன். கேவலம் ஒரு பைத்தியத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்றது அவ்வளவு நல்லதா தெரியலப்பா, அவ்வளவு நல்லதா தெரியல. நீ நானும் நெகமும் சதையும் போல, கண்ணு இமையும் போல, பல்லு நாக்கும் போல, வாயும் பகிரும் போல, காலங்காலத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து வாழணும்ப்பா. அந்த அன்பின் அடையாளமாத்தான் நம்ம நட்பை புதுப்பிக்க இந்த வாக்குமன் உனக்கு அன்பளிப்பா கொடுத்துட்டு போலான்னு வந்தப்பா.
நண்பா, நண்பா, ஒரு நல்ல நண்பனை எனக்கு தெரிஞ்ச என்னை மன்னிச்சிரு நண்பா.
இந்த அப்படி பரவாயில்லப்பா, பரவாயில்ல. இதுல இருக்க பாட்டை கேளு, உன்னை சாயங்காலம் ஆஸ்பத்திரியில மீட் பண்றேன்.
என்னது ஆஸ்பத்திரியா?
இல்லப்பா, அந்த பைத்தியக்கார ஆஸ்பத்திரி வேலை பாக்குறீல்ல, அத சொன்னேன்.
ஓ அப்படியா?
வரட்டா?
நண்பா இரு, எதா இருந்தாலும் ஒன் பை டூ தானே போடுவோம்.
என்னப்பா? ஆமா,
அதே மாதிரி இந்த பாட்டை நீ பாதி கேளு, நான் பாதி கேட்கிறேன்.
இல்ல பாதி பாட்டு கேட்டாச்சு.
கேட்டாச்சா?
பாதி பாட்டை கேட்டுட்டு தான் மீதி பாட்டை உனக்கு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா?
கேளு, பாண்டியனை தேடுவாரு.
சரி வா.
வரட்டா? வந்துடுறேன்.
உள்ள இருக்க குறும்பெல்லாம் அப்படியே டம்மு டம்முன்னு செதற போயிருப்ப.
தம்பி வாடன் தம்பி,
வாடன் மாமா, கையில என்ன சோப்பு டப்பாவா?
இல்ல பாட்டு டப்பா.
பாட்டு டப்பாவா?
இத காதுல மாட்டினா பாட்டு வரும்.
எனக்கு பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன் தலையில மாட்டு?
ஐயோ, இவன் கையில கொண்டு கொடுத்துட்டானே.
மாமா, என்ன பாட்டு மாமா?
குண்டு பாட்டு.
குண்டு பாட்டா? எனக்கு வேணும், எனக்கு எனக்கு வேணும்.
நான் கொஞ்சம் கேக்குறேன். நான் தரமாட்டேன். இதுக்கு முதவே கொடுத்துருக்கலாம். காதுல நல்லா வச்சுக்கோ.
ஐயோ, நம்ம ஆளுகளை கொண்டு கொடுத்துட்டாங்களே.
அண்ணே, டீ எடுத்துக்கங்க.
பொண்ணு தாயி வேணாம்.
நான் நான் எங்க இருக்கேன்?
ஐயா, எங்க அக்கா பொண்ணுக்கு பைத்தியம் தெளிஞ்சாச்சு.
சார், நான் தான் டாக்டர். நானே இன்னும் முடிவு பண்ணல. நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஐ, நான் எத்தனை சினிமா படம் பார்த்திருக்கேன். அதுல மயக்கத்துல இருக்கிற பேஷண்ட் கண்ணை திறந்து நான் எங்க இருக்கேன் அப்படின்னு கேட்டாலே பைத்தியம் தெளிஞ்ச மாதிரி தான் அர்த்தம்.
நீங்களும் தெளிவா தான் இருக்கீங்க.
பைத்தியமா? எனக்கா? என்ன சொல்றீங்க அங்கிள்?
அதெல்லாம் ஊருக்கு போகும்போது சாவகாசமா சொல்றேன்.
பொண்ணு தாயி, கொஞ்சம் படிய வர வரிசையா கட்டி விட்டாங்களே. பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, எங்க புறப்பட்ட பொண்ணு தாயி?
பொண்ணு தாயா? யார் நீங்க?
எது யாரா? என்னை தெரியல உனக்கு? நான் தான் Kuppusamy.
Kuppusamy? I don't know.
I don't Noah? என்ன பிள்ளை நீ? ஏய், நீ நானும் அன்னைக்கு மாறி மாறி உவா குத்தம்ல.
Who are you, man?
என்ன பிள்ளை திட்டுற?
Shit! Don't touch.
ஏய், என்ன மிரட்டுற பத்தியா? அடி பாவி, என்னையவா தள்ளி விடுற? ஏன் பொண்ணு தாயே, அன்னைக்கு நீங்க நானும் சா ஊர்வலத்துல டப்பா தாண்டமே நான் இருக்கா? இந்த பாரு, ஞாபகப்படுத்துறேன் பாரு பாரு. நான் உள்ள இங்க பாரு, இன்னொரு ஆரம் பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அடி இளவு மகள, இதுமா நனவு இல்ல. அடி சண்டாளி, இந்த பாரு பொண்ணு தாயே, என்கிட்ட இருக்க எல்லா குத்தையும் குத்திட்டேன். இப்ப இருக்கிறது ஒரே குத்து, கடைசி குத்து. அதுலயும் உனக்கு நான் வரலன்னு வச்சுக்க, நான் உசுர விட்டுட்டு சாக வேண்டியதான். இந்தா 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 இந்தா.
மானத்தை வாங்குறான் நாஸ்டி ஃபெலோ.
ஐயோ எப்பல எந்திரிச்சு போயிட்டாலே. அடி பாவி, உனக்கு ஆட போய் எல்லாரும் என்ன பிச்சைக்காரன் நினைச்சு காசு போட்டாங்களே. சரி, வந்த வருமானத்தை எடுத்துக்குருவான்.
புனிதையே புனிதையே
பொண்ணு தாயா, நீங்க யாரு?
புனிதையே, என்ன தெரியலையா? நான் தான் அப்புசாமி, பைத்தியர் ஆஸ்பத்திரி வார்டன்.
நோ, I'm sorry.
என்ன தெரியலையா? இந்த டிக்கிலோனா, கஞ்சஞ்சங்கா, இந்த கப்ளிங்கு, இதெல்லாம் ஞாபகம் இல்லையா? இந்த பாரு, மாத்திரை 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 மாத்திரை. புடிச்சுக்கோ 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 புடிச்சுக்கோ. என் மூஞ்ச பாரு.
பொண்ணுதான் எங்கிட்டு வந்துட்டியா நீ? டேய், நீ எங்கடா இங்க வந்த?
நீ என்ன இங்க இருந்த?
பாத்துக்க பொண்ணு தாயி, என் கண்ணு. அடி பாவி, என்ன இந்த கொட்டு கொட்டுறா?
ஏ அப்புசாமி குப்புசாமி, என்னங்க கலாட்டா?
ஐயா, என்ன வார்த்தை சொன்ன அன்னைக்கு?
என்ன
பைத்தியம் தெரிஞ்சவன ரெண்டு பேர்ல ஒருத்தன் கட்டி வைக்கிறேன்னு சொன்னீல, இப்ப எனக்கு மட்டும் கட்டி வை.
யோ, அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் நடக்காதுயா. நடக்கிற விஷயத்தை சொல்லியா.
முடியாதுன்னு சொன்ன உன்னை எங்கேயே அடிச்சு மண்டை
சரி, நீயே வச்சுக்க. செகண்ட் ஹேண்ட்ல வச்சீங்கன்னா இருபது ரூபா கிடைக்கும். ஆ, இத பாருப்பா, அவ ரேஞ்சே தனி, ஹீரோயின் லெவல்ல போயிட்டு இருக்கா. நீ ஆஃப்டர் ஆல் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில வார்டன், நீ என்ன தைக்கிறவன். அதனால நீங்க என்ன பண்றீங்க, உங்க ரேஞ்சுக்கு ஏதாவது ஒரு பைத்தியத்தை செட்டப் பண்ணிட்டு போயிட்டே இருங்கய்யா.
Uncle, come inside the bus.
ஏன் I will come. வரட்டா?
புனிதையே
Uncle, ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க.
S,
யார் இவங்க?
யாரோ பைத்தியக்காரங்க போல இருக்குமா.
ஓ, பைத்தியமா?
ம், இந்த.
பாவம், குடுங்களேன்.
பொண்ணு பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, என்னை விட்டு போகாத பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது.
புனிதையே, விட்டு போகாத. புனிதையே புனிதையே புனிதையே, ஐயோ புனிதையே புனிதையே.
பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, பொண்ணு தாயி,
அவள் பறந்து போனாலே
என்னை மறந்து போனாலே நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போ.
நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டே கவர்ந்து போனாலே.